பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி மாடியில் நிற்கிறாங்க. அப்போ சந்திரசேகரும் சண்முகமும் வராங்க. உனக்கு இந்த விஷயத்தில் எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்ணுறேம்மா அப்படிங்கிற மாதிரி சந்திரசேகர் சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி இல்லை மாமா எனக்கு எதுவுமே தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நிரூபித்ததும் நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், இந்த முடிவை நீ மாற்றிக்கிடக்கூடாதாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் யாருக்காகவும் நான் மாற்றிக்கிட மாட்டேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சந்திரசேகரும் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயா வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இந்த பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை, அவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சந்திரசேகர் சொல்கிறாங்க, பொண்ணு என்றைக்குமே அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டா, நான் நம்புகிறேன், அவள் நல்ல பொண்ணு, அவளை மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நம்ம குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்றைக்குமே அவளை ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் சக்தி வந்து பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்காம நீனா ஒரு முடிவு பண்ணி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொன்னி வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லதை விட்டுட்டு இங்கே வந்து என்கிட்ட பேசுகிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க.
அடுத்த சீனில்.
இல்லை பொன்னி வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டோர் ரூம் கிளம்புறாங்க. அப்போ சக்தி எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. சந்திரசேகர் வந்து சக்தி வேணால் என் ரூமில் தூங்கட்டும், நீ அந்த ரூம்லேயே தூங்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா யாருக்காகவும் என்னை மாற்றிக்க நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் ரூமுக்கு போகிறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.